Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான நம்ம சேனலில் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான். புதிர்கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான குறிப்பு நான் சொல்வேன். அதை வச்சு நீங்கள் விடைகளை எதில் அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும். அதை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த இதற்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்களே. இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள் மொத்தம் ஆறு கட்டங்கள். முதல் கட்டத்தில் உள்ள குறிப்பெழுத்தான சு அப்படிங்கிற குறிப்பெழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு குறிப்பு ஃப்ரீடம் அப்படிங்கிறத இப்படிக்குள்ள சொல்லலாம். ஒரு ஒரு அடைபட்டு கிட கிடந்தது வந்து வெளியில் போணுச்சு அப்படின்னா இந்த இது இந்த சொல்லில் சொல்லுவோம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா விடையை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.